Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க. அதுதான் ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க இதே டேஸ்ட்டில். முதல்ல ஆட்டுக்கால் பாயா வேக வச்சு எடுத்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து 6லேருந்து 7 விசில் விட்டு வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா இதோட ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 3 துண்டு பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுமே 3 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு விழுதாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் பர்ஃபெக்டாக வரும். இப்போது இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி வேகிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பாயா வேக வைக்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் மஞ்சள் தூள் சேர்க்க தேவையில்லைங்க. ஏற்கனவே நம்ம பாயா வேக வைக்கிறதுக்காக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம், அதனால இதில் சேர்க்க தேவையில்லை. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சின்னதாக ஒரு கப்பில் பாயா வேக வச்ச தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். 3 பெரிய சைஸ் வெங்காயம், 3 பெரிய சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகாய், அது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினாவை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதோட பச்சை வாசனை போய் நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கோங்க. ஒன்று சிக்கன் மசாலாவை சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா 1 2 3 மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச பாயாவை சேர்த்துக்கலாம். நான் 2 ஆட்டோட பாயாவை சேர்த்துருக்கேன். சேர்த்து சும்மா மேலாப்பாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பாயா வேக வச்சு தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போது லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட பச்சை வாசனையும் போயாச்சு. இப்போ நம்ம மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான டேஸ்டியான இடியாப்பம் பரோட்டாக்கான சைடிஷ் ஆட்டுக்கால் பாயா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.